வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்தில் பார்த்தோன்னா நம்ம காளியம்மா வசமாக சாமுண்டேஸ்வரியை ஏமாத்திட்டாங்கன்னே சொல்லலாங்க. மேஜிக் பென்னு அப்படின்னு வந்து மேஜிக் பெண்ணை வச்சு அவங்க வந்து போலியான ஒரு கம்பெனி, அதான் பெண்கள் முன்னேற்றத்துக்காக நாங்கள் பாடுபடோம் அப்படின்னு வந்து போலியாக வந்து ரெண்டு பேர்த்த அனுப்பி அவங்களுக்காக அந்த சொத்தை வந்து நீங்கள் எழுதி தரணும், அப்போ தான் நாங்கள் வந்து இங்கே உள்ள பெண்களை முன்னேற்ற முடியும் உங்கள் ஊரில் உள்ளவங்களை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொன்ன உடனே நம்ம சாமுண்டேஸ்வரி அப்படியே வந்து விழுந்துட்டாங்கன்னு சொல்லலாம். பெண்கள் முன்னேற்றம் தான் முக்கியம்னு நினைக்கவே நான் உங்களுக்கு இடம் தராமல் நாங்கள் வேறு யாருக்கு கொடுக்க போகிறோம், ரெண்டு கிரவுண்டு இடம் இருக்குது, அதை நான் எழுதி தரேன் அப்படின்னு வந்து அந்த இது பத்திரத்தையும் கொடுத்து இந்த பத்திரத்துக்கான இடத்த தான் நான் உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி தரேன், அதுக்காக நீங்கள் இப்படி எழுதிட்டு வாங்க, நான் எங்கே சைன் போடணுமோ அங்கே பண்ணிடுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதே நேரம் அவங்க அங்கே பேசிக்கிட்டு நம்ம காளியம்மாட்ட வந்து பத்திரத்தை ரெடி பண்ணி வாங்கிறாங்க. அதான் அந்த மேஜிக் பெண்ணை வச்சு அந்த பத்திரத்தை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஒன் ஹவரில் அதில் இருக்க எழுத்து எல்லாமே அப்படியே வந்து மறைஞ்சிரும். அதுக்குள்ளே நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து சைனை வாங்கிட்டோன்னா அது சாமுண்டேஸ்வரி ஒரிஜினல் பெண்ணால் போடுவா, நம்ம வந்து இந்த எழுத்தெல்லாம் இது மறைஞ்சிரும். அப்போ அவங்க அவள் கையெழுத்து மட்டும் இருக்கும். அதுக்கு பிறகு நம்மளோட சொத்து வந்து சாமுண்டேஸ்வரிக்கு வீட்டை என் மகன் சிவனாண்டி பேரில் எழுதி வாங்கிட வாங்கினதா நம்ம காட்டிட வேண்டியதான் அப்படின்னு ஒரு தில்லுமுள்ளு வேலையை வந்து பண்ணிடுறாங்க. அதே நேரத்தில் இங்கே நம்ம ராஜா எல்லாரும் வந்து பாட்டி வீட்டில் இருக்காங்க. அவங்க வரதுக்குள்ளே இந்த பத்திரத்தை கொண்டு போய் வந்து சைனை வாங்கிடணும் அப்படின்னு வந்து அந்த ஆட்களை வந்து காளியம்மா அனுப்பி விடாங்க. அதோட சாமுண்டேஸ்வரி கிட்ட அக்கா சீக்கிரமாக சைனை போட்டு விடுக்கா அப்படின்னு வந்து சொன்ன உடனே சரி நான் போடுறேன் அப்படின்னு வந்து அவசர அவசரமாக வந்து அந்த பத்திரத்தை வந்து சைனையும் போட்டு கொடுத்துறாங்க. ஆனால் அவங்க வந்து மேஜிக் பண்ணனால எழு பெண்ணால் எழுதுனனால ஒன் ஹவரில் அதில் உள்ள எழுத்தெல்லாம் அப்படியுமே மாயமாட்டம் மறைஞ்சி போகுது. அதுக்கு பிறகு நம்ம சிவனாண்டியும் காளியம்மாவும் நம்ம திட்டம் நிறைவேற போகிறது, சாமுண்டேஸ்வரியை நடு தெருவில் கொண்டு நிப்பாட்ட போகிறோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷப்பட்டு அதில் ரெஜிஸ்டரை வந்து கூட்டி வச்சு இவங்க வந்து சாமுண்டேஸ்வரி இந்த சொத்தை வந்து அதாங்க சாமுண்டேஸ்வரி இருக்க வீட்டை எங்கள் பையன் சிவனாண்டி பேரில் வந்து என் மகன் பேரில் அவள் எழுதி தந்திருக்கா அப்படின்னு வந்து அந்த வசனத்தை எல்லாம் போட்டு வந்து கொண்டு வச்சுக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம எப்படியாவது வந்து அவளுக்கு வீட்டை வந்து எழுதி வாங்கியாச்சு, இனி அவள்கிட்ட போய் வந்து சண்டை போட்டு அவளை வீட்டை விட்டு விரட்ட வேண்டியதா அப்படின்னு வந்து கங்கணம் கட்டுறாங்க. அதே சமயம் நம்ம ராஜா வந்து சொல்கிறாங்க, அத்தை நம்ம ஊரில் நிறைய பெண்கள் வந்து அம்மா இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து குழந்தை கர்ப்பமாக இருக்கவங்களுக்கு வந்து பச்சிளம் மருந்து வந்து கொடுக்கணும், அதை வந்து நீங்கள் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அத்தை அப்படின்னு வந்து சொன்னாங்க. பச்சிளம் மருந்தா இவன் இதை எதுக்காக இப்போ எல்லாத்துக்கும் கொடுக்க சொன்னான், அப்போனா ஏதோ தில்லு முள்ளு இதில் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம சந்திரா யோசிக்கிறாங்க. ஆனால் நம்ம சாமுண்டேஸ்வரி இது நல்ல விஷயம் மருமகரை, கண்டிப்பாக மாப்பிள்ளை இந்த விஷயத்த நம்ம செய்திடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம ரோஹிணியும் மயில்வாங்க கொஞ்சம் எஸ்டி அப்படியே சந்தோஷத்தில் துள்ளி குதிக்காங்க. என்னடா இவங்க எதுக்காக துள்ளி குதிக்காங்க அப்படின்னு வந்து நம்ம சந்திரா வந்து நினைக்கிறாங்க. சாமுண்டேஸ்வரியை மாப்பிள்ளை உங்களுக்கு ஏன் இவ்வளோ சந்தோஷம் இதில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை, நீங்கள் நல்ல விஷயம் செய்ய ஒவ்வொரு நேரமும் சந்தோஷப்படுறது நல்லது தானே அத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்துல அப்படியே சமாளித்து விட்டுறாங்க. அடுத்ததாக பார்த்தா கொஞ்ச நேரத்தில் நம்ம சிவனாண்டியும் காளியம்மாவும் வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியை வீட்டில் வந்து நின்றுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போ சாமுண்டேஸ்வரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யாருக்கு வீட்டில் யார் வந்து நின்றுட்டு வந்து இந்த வேலையை சொல்லுது, நான் வந்து துப்பாக்கி எடுத்து வந்து சுட்டு தள்ளிடுவேன், அதுக்கடையில் ரெண்டு பேரும் ஓடிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த நேரம் தான் இல்லை இந்த பத்திரத்தை பாருங்க நீ எழுதி தந்திருக்கிறது அப்படின்னு வந்து காட்டுறாங்க. உடனே அதை வாங்கி படிச்சுக்கிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. மாப்பிள்ளை என்ன இதெல்லாம் இப்படி நடந்திருக்கு மாப்பிள்ளை, நான் வந்து இப்படியெல்லாம் எழுதி இந்த வீட்டை இவனுக்கு எழுதியே கொடுக்கலையே, நான் வந்து இப்போ அந்த ஸ்கூல் பக்கத்தில் இருக்க ரெண்டு கிரவுண்ட் இடத்தை தான் அந்த அந்த ரெண்டு பேர் பெண்கள் முன்னேற்றத்துக்காக ட்ரைனிங் சென்டர் ஆரம்பிக்கணும்னு வந்தாங்களோ அவங்களுக்கு எழுதி கொடுத்தேன். ஆனால் அந்த பத்திரம் இவனுக்கிட்ட வந்து அந்த எழுத்தெல்லாம் எப்படி மறைஞ்சுன்னு தெரியலையே அப்படின்னு வந்து நம்ம ராஜா கிட்ட கேட்குறாங்க, காட்டுறாங்க. இதுதான் நான் இல்லாத நேரம் இந்த சந்திராவோட வேலை தான், இந்த சிவனாண்டிக்கு வர வச்சு இப்படி சிவனாண்டி கிட்ட அந்த ரெண்டு பேர்த்த அனுப்பி விட்டு சிவனாண்டி இப்படி வந்து நான் இல்லாத நேரம் பார்த்து அத்தையை சிக்க வைக்க பார்த்துருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அத்தை நின்னுங்க அப்படின்னு வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் நான் விசாரிச்சுட்டு வரேன், யாராவது இங்கே பத்திரம் போட்டாங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல போய் நம்ம ராஜாவும் மயிலும் போய் விசாரிக்காங்க. அப்போ தான் அந்த ரெண்டு பேர்த்தோட பேரையும் சொல்லி அவங்க ஃபோன் நம்பரையும் கொடுக்குறாங்க. அவங்கள்ட்ட நம்ம சரவணன் மூலமாக வந்து நம்ம ராஜாவோட ஃப்ரெண்டு சரவணன் மூலமாக பேச்சுவார்த்தை பண்ணுறாங்க. அதில் வந்து கடைசியில் உண்மையை வந்து ஒத்துக்கிடுறாங்க. எல்லா சிவனாண்டியும் நம்ம காளியம்மாவை தான் செய்கிறது, இது அந்த மேஜிக் பெண்ணை வச்சு தான் அவங்க எழுதுறாங்க. அதில் ஒன் ஹவரில் அந்த எழுத்து மறைஞ்சிரும். அதுக்கு பிறகு அந்த இடத்துல வேறு எந்த சொத்தை நம்ம எழுதி வாங்கணுமோ அதை போட்டு கண்டிப்பாக அவளுக்கு வீட்டை எழுதி வாங்கிட வேண்டியதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொன்னதாட்டு எல்லாமே வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் அப்படியே வந்து நீங்கள் அந்த அதிகாரிகள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு வந்து அந்த போலீஸ் அதிகாரிகள்கிட்ட நம்ம ராஜா வந்து அவங்கள அழைச்சிட்டு போய் உண்மையை கக்க வைக்கிறாங்க. அதோட வந்து நம்ம சிவனாண்டியும் காளியம்மாவும் சாமுண்டேஸ்வரி வீட்டை வந்து விரட்டு வீட்டில் உள்ளவங்கள விரட்டி அடிக்கிறதுக்காக ஆட்களையும் கூட்டிகிட்டு வந்து களை இறங்கி நிற்கிறாங்க. இந்த சைடு அதிகாரியை நீங்கள் தான் இப்போ குற்றவாளி, நீங்கள் மோசடி பண்ணியிருக்கீங்க, மக்களுக்கு நன்மை செய்யறதுக்காண்டி ட்ரைனிங் சென்டர்னு ஏற்பாடு பண்ணி இவங்களை அனுப்பி இடத்த வாங்கிட்டு அந்த மேஜிக் விநாயை வச்சு இப்படி நீங்கள் சாமுண்டேஸ்வரி மேடத்தை ஏமாத்திருக்கீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. மாப்பிள்ளை இவ்வளோ இதை என்ன இவ்வளோ பெரிய கஷ்டத்துலேருந்து நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க, இந்த வீடு எனக்கு கோயில் மாதிரி, அந்த வீடை கொஞ்ச நேரத்தில் இந்த சிவனாண்டி வந்து இப்படி ஆட்டை போட பார்த்தா நீங்கள் காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து சந்தோஷப்பட நேரம் நம்ம சந்திரா ஐயோ இந்த திட்டத்தையும் இந்த டிரைவர் மாப்பிள்ளை முறியடிச்சிட்டானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கதிகலங்கி நிற்கிறாங்கங்க சந்திரா.